Hi friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாம் வந்து புதுசாக சேனல் ஆரம்பித்து நீங்கள் வந்து ரன் பண்ணக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு டவுட்டை தான் நான் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, இப்போது நம்ம நிறைய வீடியோஸ் வந்து எடுத்து வச்சுருப்போம். அதில் ஒரு ஆப்பில் போய் எடிட் பண்ணி தான் நம்ம வந்து வீடியோ கொடுப்போம். இப்போ நம்ம வந்து ஆப்புக்குள்ளே போகலை, எடிட் பண்ணுற ஆப்புக்குள்ளே நம்ம எடிட் பண்ணலை, நேரடியாக YouTube இல் எப்படி நம்ம வந்து ஷார்ட்ஸ் போடலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து நம்ம எடிட் பண்ணலை, எதுவுமே பண்ணலை, நேரடியாக டக்குன்னு நம்ம ஒரு வீடியோ எடுத்து ஷார்ட்ஸில் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாரும் லைக் கொடுங்க, அதே போல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்களும் கற்றுக்கோங்க. நீங்களும் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாவது முன்னேறிக்கிட்டு வாங்க. ஓகே, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் வந்து எடிட் ஆப்புக்குள்ளே போகாமல் நேரடியாக shorts video எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போது YouTube சேனல் இருக்குது. இப்போ இந்த YouTube இருக்கு இல்லையா, இதை வந்து நாம் டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்னா, கீழே வந்து ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள். இந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து மணி பிளான்ட் செடி நான் வச்சுருக்கேன். அது வந்து வீடியோவில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இங்கே டச் பண்ணோடனே 15 செகண்டுங்கிறது இங்கே தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு நிமிஷம் நம்ம வீடியோவாக எடுத்து போடணும். நிறைய கிளிப்பிங் வந்து ஆட் பண்ணி போடுறாங்க இல்லையா, அதை நான் வந்து அடுத்த பதிவில் நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். அதாவது ஒரு நிமிஷம் வீடியோ 60 செகண்டில் வீடியோ எடுத்து அதில் நிறைய கிளிப்பிங்கை ஆட் பண்ணி போடுவாங்க இல்லையா, ஒரு கோர்வையாக போடுவாங்கல்ல, அதையுமே வந்து எடிட் ஆப்புக்குள்ளே போகாமல் ஏற்கனவே வீடியோ எடுத்து வைக்காமல் நேரடியாக வீடியோ எடுத்து நம்ம எப்படி வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஏன்னா இதிலே சொன்னேன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப குழம்பிக்கிங்க. ஃபஸ்ட்டு இதை கற்றுக்கோங்க, ஓகேவா? இப்போது 15 செகண்ட் இருக்குது. இதை டச் பண்ணோம் அப்படின்னா 60 செகண்டுக்கு மாறும். இப்போ எனக்கு வந்து இது 15 செகண்ட் போதும் நான் ஷார்ட்ஸில் போடுறதுக்கு அப்படின்னா, அவங்க கொடுக்குறது 15 செகண்ட் 60 செகண்ட் இதை கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இதை வந்து டச் பண்ண மறுபடியும் டச் பண்ணிட்டோம் அப்படின்னா 15க்கே வந்துடும். அதுக்கப்புறம் நான் இப்போ பின்னாடி உள்ள இந்த மணி பிளான்ட் வந்து நான் வந்து வீடியோவாக எடுக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வைக்கிறதுலேருந்து இப்போ நான் வீடியோ எடுக்கணும், இந்த மணி பிளான்ட் செடியை கூட கீழே வைக்கிறதுலேருந்து நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது இல்லையா, இதை வந்து இந்த கீழே வந்து ரெட் கலரில் ஒரு ரவுண்டாக பொட்டு மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். இதை டச் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து மேலே வந்து அந்த ரெட் கலர் வந்து அப்படியே ஓடிட்டே இருக்கும், ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கும். இப்போ நான் வச்சதுலேருந்து எடுக்கணும் அப்படின்னா இப்போ நான் வந்து இப்படி இருக்குது, இப்படி கொண்டாந்து நான் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து இதில் வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி அப்படியே வந்து எடுக்கிறேன்.
இப்போ இது ஃபுல்லாக நான் வந்து எடுத்து முடிச்சிட்டேன்.
இது வந்து மேலே வந்து அந்த ரெட் கலர் வந்து அப்படியே ஓடிட்டே இருக்கும், ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கும். இப்போ நான் வச்சதுலேருந்து எடுக்கணும் அப்படின்னா.
நான் பேசுகிறது ரெக்கார்ட் ஆகுது. இப்போது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தண்ணி ஊற்றுன மாதிரி எடுத்துட்டேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து அந்த வீடியோவை நான் வந்து எடுத்து முடிச்சிட்டேன். இதையே நம்ம வந்து 60 செகண்டாகவும் நம்ம வந்து ஃபுல்லாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாட்டு வைக்கிறது எப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா, இங்கே ஆட் சவுண்டுன்னு இருக்கும், மேலே அப்படியே இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பாட்டு நீங்கள் வந்து இதுக்கு வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாட்டை வந்து சர்ச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பாட்டு வேணுமோ அதை வந்து நம்ம இங்கே எழுதணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாட்டு வந்துடும். இப்போ நான் வந்து இதுக்கு என்ன பாட்டு வைக்கலாம், இந்த நான் ஏற்கனவே டச் இது அதாவது எழுதி வச்சிருக்கிறது கண்ணுக்குள் நூறு நிலவான்னு ஒரு சாங் இருக்குது. இப்போ நம்ம அதை டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கண்ணுக்குள் நூறு நிலவா சாங் வந்து வந்துடும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொடி சிம்பிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க குட்டியாக. இது வந்து சேவ் பண்ணுறது. நம்ம ஒவ்வொரு டைம் போய் நம்ம பாட்டை வந்து செலக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது அப்படி லைட்டாக டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பிளாக் ஆகிடும். இது வந்து எப்போதுமே சேவ்ல இருக்கும். இப்போ இந்த கண்ணுக்குள் நூறு நிலவா சாங்கை வந்து நான் வந்து டச் பண்ணுறேன். டச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏரோ மார்க் ப்ளூ கலரில் வரும். இதை மறுபடியும் நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா பாட்டுக்குள்ளே போயிடும். இப்போ வந்து இது வந்து பாட்டு பாடிட்டு இருக்குது. ஒரு நிமிஷம் கேளுங்க, சவுண்ட் வைக்கிறேன்.
ஏனோ விடை இன்னும் வரவில்லை.
ஐயர் வந்து சொல்லும் தேதியில் தான் வார்த்தை வரும்.
ஓகே, நான் வந்து சவுண்டை கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து லாங் வீடியோக்கு காப்பிரைட் வரும், ஷார்ட்ஸுக்கு வராது, லாங் வீடியோக்கு வரும். ஏன்னா ஷார்ட்ஸில் அவங்க தான் பாட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதனால் நம்ம என்ன பாட்டு வேணாலும் வச்சுக்கலாம். இந்த ஒரு நிமிஷத்தை தாண்டி நீங்கள் வீடியோ போயிடுச்சு, 60 செகண்டை தாண்டி ஒரு பாயிண்ட் போனால் கூட அது லாங் வீடியோவுக்கு போயிடும். அதில் வந்து காப்பிரைட் வர ஆரம்பிக்கும். நீங்கள் 59 செகண்டோட நிறுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா 15 செகண்ட் நீங்கள் வீடியோ எடுத்து போடலாம். இல்லை அப்படின்னா அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து எடுத்து போடலாம். ஃபுல்லாக வந்து பாட்டு வச்சும் நம்ம வந்து போட்டுக்கலாம். அதை தாண்டி ஒரு பாயிண்ட் ஏறினா கூட அது லாங் வீடியோவில் போய் அப்லோட் ஆகும். அதில் நீங்கள் பாட்டு வைக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா காப்பிரைட்டுங்கிறது வரும். அதே போல் நம்ம லாங் வீடியோக்குள்ளே சினிமா சாங் எது கேட்டாலும், மியூசிக்கு பாட்டு எது கேட்டாலும் சரி காப்பிரைட் வந்து வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா லாங் வீடியோக்குள்ளே எந்த ஒரு பாட்டுமே வரக்கூடாது. இப்போது நான் இப்போ 15 செகண்டு தான் இப்போ நான் எடுத்திருந்தேன் இல்லையா, இப்போ அப்லோட் ஆயிடுச்சு. அடுத்து பாட்டும் நான் வந்து வச்சுட்டேன். இதில் ஏதாவது நம்ம எழுதணும் அப்படின்னா இங்கே இருக்கும் பார்த்தீங்களா, ஏஏன்னு இருக்கும். இப்போ இதை டச் பண்ணோம் அப்படின்னா இங்கே நம்ம வந்து எழுதிக்கலாம். இப்போ நான் வந்து MONEY மணி பிளான்ட்டுன்னு நான் வந்து எழுதுகிறேன். உங்களுக்காக தான் இதெல்லாம். பிளான்ட் அப்படின்னு நான் எழுதிட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம வந்து கலர்ஸ் வைக்கிறா இருந்தால் வச்சுக்கலாம். இப்போ இந்த மணி பிளான்ட் நான் எழுதியிருக்கேன் இல்லையா, இதில் ஏதாவது கலர்ஸ், இப்போ red colour, orange, yellow, green and violet colour, blue colour, இப்படி நம்மளுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை நம்ம எழுதிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக ப்ரைட்டாக தெரிகிறது மணி பிளான்ட்டுங்கிறது எல்லோ கலரில் தெரியுது, அதனால் அதை வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இப்படி கொடுத்துட்டோம் இல்லையா? இப்போ இங்கே வந்து இருக்குது மணி பிளான்ட் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. இதில் நம்ம என்ன கலர் வேணாலும் கொடுத்துக்கலாம், ஓகேவா? அதே போல் ஃபில்ட்ரு பண்ணுறது, நம்ம வீடியோ வந்து கலர்ஃபுல்லாக ஆக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபில்ட்ரு அந்த டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும். இது கீழே வந்து இப்படி இருக்கும், இப்படி ஒரு பேராஷூட் மாதிரி இருக்கும். இது அப்படியே ஒவ்வொன்றும், அதாவது இது வந்து மொபைலுக்குள்ளே உள்ளது. இது நீங்கள் எப்படி வேணாலும் உங்கள் மொபைலில் இருக்கும். இப்படி வந்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டில் உள்ளதுலேயே நான் வந்து வச்சுக்கிறேன். அடுத்து கீழே வந்து இந்த டிக் இருக்கும் பாருங்கள், இதை டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது நம்ம என்ன கலர் வேணாலும் நம்மளுக்கு பிடிச்ச கலர் டார்க்காக கொடுக்கலாம், லைட்டாக கொடுக்கலாம், அப்படி நம்ம கொடுத்துக்கலாம். நான் வச்ச பாட்டு வந்து மேலே இருக்குது பாருங்கள், கண்ணுக்குள் நூறு நிலவா அப்படிங்கிற இந்த சாங் வந்து இருக்குது. இப்போ நம்ம வந்து எடிட் பண்ணி முடிச்சாச்சு. நான் நேமும் எழுதிட்டேன். இப்போ இந்த நேமை வந்து என்ன பண்ணலாம், இதை கீழே ஏற்றலாம் இல்லை மேலே வைக்கலாம் அப்படின்னா இந்த எடிட்டிங்குக்குள்ளே போயிட்டு இதை வந்து இப்படி மேலே கொண்டாந்து இப்படி இந்த எழுத்தை இப்படி பிடிச்சு கொண்டாந்து இப்படி மேலே கொண்டாந்து வச்சோம் அப்படின்னா அது மேலே வந்துக்கும். இப்படி மறுபடியும் கீழே கொண்டாந்து வைக்கிறோம் அப்படின்னா இப்படி கீழே வந்துக்கும். எங்கே வேணாலும் நம்ம வந்து இதை வச்சுக்கலாம். இப்போ இந்த மணி பிளான்ங்கிறது எனக்கு எல்லோ கலரில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து கலர் வந்து லைட்டாக தெரியுது அப்படின்னா இப்போ நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் நம்ம வந்து அதை அழிக்கிறா இருந்தால் கூட அழிச்சிக்கலாம். அப்போது இப்படி நம்ம வந்து மறுபடியும் இந்த எழுத்தையே நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா மறுபடியும் இதை நம்ம அழிச்சிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கீழே வச்சுட்டேன். இப்போ மணி பிளான்ட் செடி வச்சாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு, பாட்டு வச்சாச்சு, 15 செகண்ட் எடுத்திருக்கேன், ஓகேவா? இப்போ இதில் நம்ம எந்த ஒரு ஆப்லேயுமே நம்ம வந்து எடிட் பண்ணல, நேரடியாக யூடியூப்புக்குள்ளே போய் நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நெக்ஸ்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாமே பாட்டெல்லாம் ஓடிட்டு இருக்கும், ஆனால் நான் வந்து வைக்கல, ஆனால் பாட்டு இதில் ஓடும். உங்களுக்கு ஷார்ட்ஸில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது இதை வந்து நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். இங்கே ஒரு பென்சில் ஏரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணோம் அப்படின்னா முன்னாடி வந்து லோகோ வைக்கிறாங்கல்ல மணி, அதாவது ஷார்ட்ஸுக்கெல்லாம் முன்னாடி இப்போது நல்ல ஒரு லோகோ அழகாக ஒரு கிளிப்பிங் இருக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி வேணாலும் இப்படி இப்படி டச் இது பண்ணிட்டோம் அப்படின்னா இப்படி இருக்கும். இந்த பாக்ஸ் அப்படியே தள்ளிட்டே போனோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த இடம் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்போ நான் வந்து இந்த இடம் வந்து நல்லா இருக்குது, தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் வந்து அந்த இடத்த கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் டன்னுன்னு கொடுத்துட்றேன். இப்போ எனக்கு வந்து அந்த லோகோ வந்து இங்கே வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ செட் ஆகிடுச்சா? இப்போ நான் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேப்ஷன் your shorts அப்படின்னு இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நம்மளுடைய லெட்டர்ஸ், நம்மளுக்கு என்ன லெட்டர்ஸ் கொடுக்க தோணுதோ, அதாவது ஹெட்லைன் என்ன கொடுத்தாலும் இதில் நம்ம வந்து எழுதிக்கலாம். இப்போ நான் வந்து my home அப்படின்னு நான் எழுதிக்கிறேன். My home money plant.
Money plant, PALANT plant அப்படின்னு சொல்லி எழுதியாச்சு. இதில் இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது ஒரு சிம்பிள் வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம உள்ளே போயிட்டு நம்மளுடைய லோகோ எது வேணாலும் நம்ம வந்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த இது மாதிரி வைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ வச்சு முடிச்சிட்டோம், எழுதிருச்சு, லெட்டர்ஸ் எல்லாம் தான் எழுதி முடிச்சாச்சு. இப்போ இதில் என்ன பண்ணணும்னா எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு, இங்கே இங்கிலீஷ்னு இருக்கு பாருங்கள், ஒரு ஸ்பேஸ் விட்டு மறுபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆஷ் போட்டு அப்புறம் இதில் வந்து ஷார்ட்ஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம எழுதணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஆஷ் போட்டு அதுக்கப்புறம் ஒய்டி ஷார்ட்ஸ், இப்படி என்ன வேணாலும் நம்ம இதில் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் நான் என்ன எழுதுகிறேன், ஹோம் அப்படின்னு நான் எழுதுகிறேன், வீடு. இப்படி நம்ம வந்து எது வேணாலும் எழுதிக்கலாம். எழுதி முடிச்சுட்டு அப்லோட் ஷார்ட்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணிங்க அப்படின்னா அது போய் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் ஆகிடும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் எப்படி ரிலீஸ் பண்ணுறதுன்னு நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். இது அப்லோட் ஆகட்டும். இப்போ இந்த ஏரோ மார்க் வந்து இப்படியே ஓடிட்டு இருக்கும். இந்த ரவுண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபுல்லாக ஆகும். ஆகி முடிச்சிருச்சு அப்படின்னா அப்லோட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, முடிஞ்சிருச்சு அப்படின்னா டிக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வெளியில் போயிடலாம். வெளியில் போயிட்டு எங்கே போகணும் அப்படின்னா ஒய்டி ஸ்டூடியோக்குள்ளே போகணும். ஒய்டி ஸ்டூடியோ ஆப்பு வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, ப்ளே ஸ்டோரில் இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே போகணும். இந்த கண்டென்ட்னு எழுதியிருக்கிறதுல அப்படியே நம்ம கீழே வந்துட்டோம் அப்படின்னா இங்கே வீடியோஸ் இருக்கும், அடுத்து ஷார்ட்ஸ்ன்னு இருக்கும். இந்த ஷார்ட்ஸை டச் பண்ணுங்கள். டச் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட ஷார்ட்ஸ் வந்து அன்லிஸ்ட்டில் இங்கே வந்து இருக்கும். மானிட்டேஷன் உங்கள் சேனல் ஆயிடுச்சு அப்படின்னா ஏற்கனவே எஸ்ன்னு வந்துடும். நம்ம இதுக்கு வந்து மானிட்டேஷன் கொடுக்க தேவையில்லை. லாங் வீடியோவுக்கு தான் நம்ம மானிட்டேஷன் கொடுக்கணும். அதுவும் மானிட்டேஷன் ஆனால் தான் நம்ம வந்து அவங்களே கொடுப்பாங்க, இல்லைன்னு நம்ம கொடுக்க முடியாது. நம்ம ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே தான் இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இருக்குதா, இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவை டச் பண்ணணும். இப்போ இப்படி இருக்குதா, அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே ஒரு பென்சில் மார்க் இருக்குது பாருங்கள், இதை நம்ம டச் பண்ணணும். டச் பண்ண நம்ம ஏற்கனவே வந்து ஹெட்லைன்லாம் எழுதி முடிச்சிட்டோம். இதையே நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்ம எழுதணும் அப்படின்னா இதை பேஸ்ட் பண்ணணும். இதை அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா பேஸ்ட் ஆகும். இதை அப்படி நம்ம கீழே கொண்டு வந்துட்டு மறுபடியும் பாருங்கள், காப்பி இருக்கா, காப்பி பண்ணிவிட்டு ஆட் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு மறுபடியும் இதை வந்து பேஸ்ட் பண்ணிடணும். இப்படி டச் பண்ணோம் அப்படின்னா பேஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம இதில் என்ன வேணாலும் ஷார்ட்ஸு எல்லாமே எழுதிக்கலாம். ரிலேட்டட் வீடியோ என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குது. இதில் நம்ம இந்த வீடியோவுக்கு தகுந்த மாதிரியும் கொடுக்கலாம், இல்லை ஏற்கனவே கொடுத்துருந்த வீடியோவும் நம்ம கொடுக்கலாம். நான் காலையில் கொடுத்த வீடியோவை கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பிளேலிஸ்ட்டு, இது வந்து பிளேலிஸ்ட்டு நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அங்கே கொண்டு போய் நீங்கள் அதாவது சேவ் பண்ணலாம். நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோக்குள்ளே சேவ் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் டன் கொடுத்தாச்சு. இப்போ அலர்ட் கண்டென்ட் அப்படிங்கிறது இருக்குல்ல, இதில் வந்து நம்ம நோன் தான் கொடுக்கணும், எஸ்ன்னு கொடுக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டேக்கில் நம்ம வந்து ஷார்ட்ஸு இப்படி வந்து நம்ம எழுதிக்கலாம். ஷார்ட்ஸுன்னு நான் வந்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு இப்போ நான் வந்து எல்லாமே இதில் வந்து முடிச்சிட்டேன். எல்லாத்தையுமே நான் வந்து இதில் ஃபில்ஃபில் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அன்லிஸ்ட்டுன்னு இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே வந்துட்டு பப்ளிக்கு போகணும். இப்போ பப்ளிக்கில் வச்சுட்டு வெளியில் வந்துட்டு சேவ்னு கொடுத்தோம் அப்படின்னா இப்போ எனக்கு வந்து ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நீங்கள் நம்மளுடைய சேனலில் வந்து இப்போ வந்துட்டு இருக்கும். 15 செகண்டில் வரும் அந்த பாட்டோட. இப்போ நம்ம சேனலில் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். வெளியில் வந்துடலாம். வெளியில் வந்துட்டு மறுபடி பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்புக்குள்ளே போகலாம். அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய இதை அமுத்தணும் அப்படின்னா இங்கே லோகோக்குள்ளே போகும். லோகோக்குள்ளே போச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனல் வரும். இந்த சேனலில் இப்போ கொடுத்த பாட்டு வந்துருச்சா? ஷார்ட்ஸ் அப்லோட் ஆயிடுச்சு.
இல்லை, ஏனோ விட இன்னும் வரவில்லை.
பாட்டு வைக்கக்கூடாது. இப்போ ஷார்ட்ஸில் அப்லோட் ஆயிடுச்சு. ஷார்ட்ஸ் இப்போ ஓடிட்டு இருக்கும். இப்படி தான் வந்து அதாவது வீடியோ வந்து எடுத்து நாம் வந்து எடிட் ஆப்புக்குள்ளே போகாமல் நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இப்படி அப்லோட் பண்ணிக்கலாம். எடிட் ஆப்புக்குள்ளே போய் இப்போ நிறைய கிளிப்பிங் குட்டி குட்டியாக எடுத்து வச்சுருக்கோம். அதெல்லாம் எடிட் ஆப்புக்குள்ளே போய் எப்படி அப்லோட் பண்ணுறதுங்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதே போல் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா ஒரு சேனல்லேருந்து இன்னொரு சேனலுக்குள்ளே போகிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டும் கேட்டீங்க. அது ஒன்றும் வந்து கஷ்டம் இல்லை. அதை பற்றி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நான் வந்து வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிள் தான். நாளைக்கு ஷார்ட்ஸாக கொடுக்குறேன், இல்லை அப்படின்னா லாங்காக கொடுக்குறேன், புரிகிற மாதிரி லாங்காக கொடுக்குறேன். ஓகே, இப்படி தான் வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக உங்களுக்கு வந்து நீங்கள் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு செகண்டில் நம்ம வீடியோ எடுத்து போட்டுடலாம். அவ்வளோ ஈஸி இந்த ஷார்ட்ஸு போடுறது, எடிட் ஆப்புக்குள்ளே போகாமல் நேரடியாக எடுத்து போடுறது. ஆனால் உங்களுக்கு நான் இவ்வளோ விஷயம் நான் பேசி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே உங்களுடைய மொபைலில் அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருந்தது அக்கா, நீங்கள் சொல்லி கொடுத்தது ரொம்ப சூப்பராக எங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா எனக்கு ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ஓகேவா? ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன், கற்றுக்கோங்க. எதுவும் தெரியல அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் கொடுப்பேன். ஓகேவா? அவ்வளோதான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.